தடுப்பணை உடஞ்சி அஞ்சு பேர் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னா அது பெருசாக அது ஆச்சரியமாக இருக்குது ஏன்னா தடுப்பணையில் எவ்வளோ தண்ணி நிற்கும் அது எவ்வளோன்னு எனக்கு தெரியும் ஒரு ஆளை ஒன்றை கூட அடிச்சிட்டு போகாது ஆனால் அஞ்சு பேர் அடிச்சிட்டு போயிட்டு சொல்கிறீங்க பட் இருந்தாலும் அப்படி சொன்னால் தான் அந்த வெயிட்டாக இருக்குன்றதுக்காக சொல்கிறீங்க குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் பண்டுட்டி சட்டமன்ற தொகுதியில் ஏற்கனவே எனது மங்கலத்தில் ஒரு தடுப்பணை கட்டப்பட்டு அது அடித்துச் செல்லப்பட்டு கடந்த கால ஆட்சியில் திரும்போது நீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதாகவும் அமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள் அதையும் அதுபோன்று பட்டாம்பாக்கம் அருகே ஒரு தடுப்பணை கேட்டு மாண்முக அமைச்சரிடத்தில் முறையிட்டிருந்தேன் முதன்மை செயலாளர் அவர்களிடத்தில் முறையிட்டிருந்தேன் இந்த ஆண்டு அறிவிப்பில் இடம்பெறும் என்று அவளோடு எதிர்பார்த்தேன் நான் அது அவசியம் வலியுறுத்தி கேட்பதற்கான காரணம் கடந்த மழை வெள்ளத்தில் அந்த பகுதியில் மழை வெள்ளம் வந்து ஐந்து பேர் அங்கு உயிரோடு அடித்துச் செல்லப்பட்டு இறந்திருக்கிறார்கள் அப்பகுதி மக்கள் தொடர்ச்சியாக போராட்டங்கள் கதவடைப்புகள் போன்ற சாலை முறையில் நடந்தேறி வருகிறதால் அறிவிப்பில் இடம்பெறவில்லை என்றாலும் சிறப்பு கூறாக மாண்பு முதலமைச்சரின் அனுமதியை பெற்று அந்த தடுப்பணையை அமைச்சரவர்கள் கட்டித்தருவதற்கு முன்னோர் வார பட்டாம்பாக்க அருகே என்பதை தங்கள் வாயிலாக கேட்ட அமர்கிறேன் தடுப்பணை உடஞ்சி அஞ்சு பேர் அது பெருசா அது ஆச்சரியமா இருக்கு ஏன்னா தடுப்பணியில் எவ்வளோ தண்ணி நிற்கும் அதில் எவ்வளோன்னு எனக்கு தெரியும் ஒரு ஆளை ஒன்றை கூட அட்ஷின் போகாது ஆனால் அஞ்சு பேர் அட்ஷின் போயிடுச்சுன்னு சொல்கிறீங்க பட் இருந்தாலும் அப்படி சொன்னால் தான் அந்த வெயிட்டாக இருக்குன்றதுக்காக சொல்கிறீங்க உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் மாண்பு உறுப்பினர் மாணிக்கம் மாண்புக பேரத்தில் அவர்களே குளித்தலை பகுதி காவேரி கரையில் மருந்தூர் பகுதியிலே ஒரு கலவனை அமைக்க வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை அந்த கோரிக்கை நிறைவேற்ற தரும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது அந்த அறிவிப்பு வரும் அந்த செயல்பாடுக்கு ஒரு கதவளை அமைக்கும் பட்சத்தில் சுமார் ஆயிரக்கணக்கான ஏக்க நிலங்கள் குளித்தலை முசிறி பகுதியிலேயே நீராதம் பிறகும் ஆகவே முழுக்க முழுக்க விவசாயத்தை பண்டிகை நம்பியிருக்கின்ற குளித்தகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி அந்த தொகுதி மக்களுடைய விவசாயிகளை நம்முடைய அமைச்சர்கள் காப்பாற்றுவார்கள் என்பதை உங்களை கேட்டு அமைகிறேன் அமைச்சர் பொதுவாக உறுப்பினர்கள் என்னை சேர்த்தே சொல்லுகிறேன் மதிய பெரிய கோரிக்கை தங்கள் தொகுதியில் தடுப்பணைகள் அமைத்து தண்ணீரை தேக்கி அதை ரீசார்ஜ் செய்து விவசாயத்திற்கும் கால்நடைகளுக்கும் ஏன் குடிநீர் கூட பயன்படுத்துவதற்கு வகை செய்யும் என்ற எண்ணம் இருப்பதால் தான் எங்க ஒதுக்கப்பட்ட நிதிநிலையிலிருந்து இருந்து வரையில் இந்த தடுப்பணிகளை கட்டுவதற்கு முயற்சிக்கிறோம் ஆகையால் முதலமைச்சரிடத்தில் இது பற்றி நான் பேச இருக்கிறேன் வேறு திட்டங்கள் எடுக்கப்படாவிட்டாலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த இரண்டு ஆண்டு காலத்துக்குள்ளாக உறுப்பினர்கள் குறிப்பிடுகிற அந்த தடுப்பணைகளையாவது கட்டி முடிக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்திருக்கிறேன் அதற்கான முயற்சிகள் ஈடுபட்டிருக்கிறேன் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்